வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய அளவில் மாற்றங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண வேண்டிய துடிப்புடன் செயல்பட்டு முன்னேற்றம் காணுவீர்கள். மிக உயரிய எதிர்பார்ப்புகளுடன் செயல்பட்டு முன்னேற்றத்திற்கான துடிப்புடன் செயல்பட்டு நல்ல வகையில் முன்னேற்றம் காணக்கூடிய தருணமாக இருக்கும். பரம்பரை சொத்துக்களை சிலர் விற்று உருமாற்றம் செய்து முதலீடுகளை பெருக்கி வாழக்கூடும். அதற்கான சூழல் வியாபாரத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடும். வாய்க்கு ருசியான உணவு வகைகளை தேடிச் சென்றோ அல்லது சமைத்து உண்டு மகிழ்வீர்கள். மழைக்கால தொற்றில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணமாக தென்படுகிறது. உடல் செரிமான குறைவு, அசதி, மயக்கம், வாந்தி, பேதி ஆகியவற்றில் உடனடி மருத்துவ நிவாரணம் தேவைப்படும். உடல் மன ஆரோக்கியத்தை தகுந்த வகையில் நல்ல படியாக சிறு உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கிய கட்டுப்பாடுடன் இருந்து சமாளிக்க வேண்டிய தருணம். அல்லது நல்ல உடல் முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு அதற்கேற்று நடப்பது உசிதமாக இருக்கக்கூடும். பாதுகாப்பாக செயல்பட வேண்டிய தருணம். அலுவலகத்தில், பணியிடங்களில், தொழிற்சாலையில் சக ஊழியர்கள், இளையவர்கள் நல்ல உதவிக்கரம் நீட்டி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிகாணுவர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். சிலருக்கு அலுவலகத்தில் பணியில் இடமாற்றம், பதவி உயர்வு எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு வருகிற புதிய ஆண்டில் அது சித்திக்கும். சிலர் குடும்ப நபர் தேவைக்காக புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்வர். புதிய ஆடம்பர துணிமணிகள், நகைகள் சிலர் வாங்கக்கூடும். சிலர் நகை அடமான கடன் வைத்து ரொக்கம் பணம் கடனாக பெறக்கூடும். வாக்கில் நாணயம் உண்டாகும். நேர்மையுடன் கடமைகளை சரிவர தகுந்த முறையில் செய்து முன்னேற்றம் காணக்கூடிய தருணம். தாயாரின் அறிவுரை, ஆலோசனை கேட்டு நடப்பதால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாத பிற்பகுதியில் தடைப்பட்டிருந்த காரியங்கள், அரசு அரசியல் ஆதாயங்கள் எல்லாம் கிட்டி நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை தவறாமல் தக்க தருணத்தில் செலுத்தி நிம்மதி பெறுவீர்கள். வயதான மூத்தோர் மரண செய்திகள், மரணப்படுக்கையில் இருப்பவர்களுடைய கண்டம், இது இப்படியான செய்திகள் சிலர் கேட்டு சஞ்சலம் அடையக்கூடும். வெளிநாட்டு உறவினர் தகவல் செய்திகள் தாமதப்படும், குழப்பம் நீடிக்கும். ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல், வீடு கட்டுமான பணியில் இருப்பவர்கள் விவசாயிகள் மழைக்கால என்பதால் சுணக்கமும் தாமதமும் சற்று உணரப்படும். நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள் வியாபாரத்தில் கருத்து வேற்றுமை தவிர்த்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு நல்ல குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சன்னதிகளுக்கு சென்று வருவதால் நிம்மதி கிடைக்கும். கடன் ஜாமீன் போடுவதில் கவன நடை தேவை. மாமன் உறவினர்களிடம் அவர்கள் சொல்லும் கருத்துக்களுக்கு செவிசாய்த்து அதன் உண்மைத்தன்மை புரிந்து நடப்பதால் லாபம் ஏற்படும். புதிய வேலை, புதிய பதவி உயர்வு இந்த வரும் ஆண்டில் சித்திக்கும். மாணவர்கள், ஆராய்ச்சி பட்டமளிப்பு மாணவர்கள் கடின உழைப்புக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். எனவே வருகிற டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.